வணக்கம். கலாம் செய்திகள் வாசிப்பது ராஜேஸ்வரி முத்து. நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் சார்பாக மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் முன்னூற்று ஐந்தாவது நாளாக உணவு வழங்கும் நிகழ்ச்சியை பிரபல நாடக நடிகர் எம் கே ஆர் தொடங்கி வைத்தார். நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையின் நிறுவன தலைவர் சமூக சேவகர் ஸ்டார் குருசாமி அவர்களின் ஏற்பாட்டில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் தொடர்ந்து முன்னூறு நாட்களுக்கு மேலாக இடைவிடாமல் உணவு வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் முன்னூற்று ஐந்தாவது நாளாக உணவு வழங்கும் நிகழ்ச்சியை அறக்கட்டளை நிறுவனர் ஸ்டார் குருசாமி அவர்களின் தலைமையில் பிரபல நாடக நடிகர்கள் எம் கே ஆர் மற்றும் மருதமணி ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மதுரை மக்களுக்காக வைகை ஆறு சீரமைப்பு பணி மற்றும் ஏழை எளியோருக்கு அரிசி, பலசரக்கு பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள், மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகை உள்ளிட்ட பல்வேறு வகையில் மதுரை மக்களுக்காக சமூக சேவைகளை செய்து வரும் நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை நிறுவன தலைவர் ஸ்டார் குருசாமி அவர்களின் சேவை சிறக்க எம் கே ஆர் வாழ்த்துக்களை தெரிவித்தார். கலாம் நியூஸ் செய்திகளுக்காக மதுரை செய்தியாளர் கனகராஜ்.
இன்று அரசு ராஜாஜி மருத்துவமனையில் விலையில்லா உணவு கடந்த முன்னூறு நாட்களாக வழங்கிக் கொண்டிருக்கிறோம். இன்றோடு முன்னூற்றி ஐந்தாவது நாள். இந்த முன்னூற்றி ஐந்தாவது விழாவில் அன்னதான திட்டத்தில் அண்ணன் எம் கே எம் கே அண்ணன் அவர்களும் அண்ணன் மருதமணி மருதமணி அண்ணன் அவர்களும் இதில் கலந்துகிட்டது மிக்க மகிழ்ச்சியாக கருதுகிறேன். அவங்க என்னுடைய அழைப்பை ஏற்று அவர்களே நேற்று சொல்லிட்டாங்க, இவ்வளவு பேருக்கு அவங்க நம்மள பார்த்திருக்காங்க, நம்மளுடைய உணவு கொடுக்கறது அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். நேற்று அண்ணனை போய் நேரடியாக சந்தித்தேன். அவர் நம்மளுக்கு மேல சேவைகள் செய்து கொண்டிருக்கிற ஒரு தனி மனிதர். நான் எப்படி ஒரு தனி மனிதனா செய்து கொண்டிருக்கிறேனோ அதே மாதிரி எம் கே ஆர் அவர்கள் அன்பாலயத்தில் அங்க உள்ள அவர் சொந்த இடத்தில் வீடு கட்டி கொடுத்திருக்கிறார். அங்க கல்வி, மக்களுக்கு என்ன அடிப்படை வசதிகளோ அது அவருடைய சொந்த நாடகம் நடித்து அவருடைய வருமானத்தில் இன்று வரை செய்து கொண்டிருக்கிறார். அதனால் அவரை நேற்று உடனடியாக நம் அன்னதான திட்டத்துக்கு கூப்பிட்டு அழைப்பு விடுத்திருந்தேன். அதை ஏற்று இன்னைக்கு வந்திருக்கிறார். மிக்க மகிழ்ச்சியான ஒரு விஷயம். அண்ணனுடைய இதுக்கும் நன்றி, அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் நன்றி. நீங்க ரெண்டு வார்த்தை சொல்லுங்க.
மதுரை ராஜாஜி மருத்துவமனையில தினசரி ஆயிரம் பேர்த்துக்கு, இங்க உள்ள மக்களுக்கு ஆயிரம் பேர்த்துக்கு நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக டி குருசாமி சார் இதை வந்து தொடர்ந்து முந்நூறு நாளை கடந்து முன்னூத்தி அஞ்சாவது நாள், அந்த முன்னூத்தி அஞ்சு நேற்றைய தினம் அன்பாலயத்துக்கு வந்தோடனே உடனே நான் இந்த இந்த உணவு வழங்கு விழாவில் நான் கலந்துக்கிறேன், எங்க அண்ணன் மருதமணி நான் கூட்டு வரேன்னு சொன்னேன். அதே போல டி குருசாமி சாரு அவங்களோட இணைஞ்சு நிறைய பேர் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இந்த மாதிரி சேவை செய்யக்கூடிய அந்த நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளையை பயணிக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் தமிழ் உறவுகள் ஆதரவு கொடுக்கணும். ஏன்னா இங்க பசிக்கு மிஞ்சினது எதுவும் கிடையாது. அந்த பசிக்கு உணவு கொடுக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் நான் வந்து கடவுளா பாக்குறேன். அது யாருமே செய்ய முடியாதுங்கய்யா. கிராமத்துல ஒரு பத்து பேர்த்துக்கு சாப்பாடு போடுற கூட ஒரு நாள் போடுவாங்கய்யா, போட முடியாதுங்கய்யா. பசிக்கு மிஞ்சினது உலகத்துல எதுவும் கிடையாது. காசு பணம் எதுவும் பெருசு இல்ல. பசியை போக்கக்கூடிய ஆஹ் ஒவ்வொருத்தரும் கடவுளுக்கு சமம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். உங்களோட சேவை தொடர இது முன்னூத்தி அஞ்சாவது நாள். அடுத்து நூறாண்டு விழாவுல என்னுடைய பிள்ளைகள், எங்க அண்ணன் பிள்ளைய வந்து உங்க விழாவுல கலந்துக்கிறோம்.
கண்டிப்பா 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 ஆசீர்வாதம்.
ஆமாங்க, ரொம்ப நன்றி. ஆமா, இந்த அன்னதானம் மட்டும் கிடையாது குருசாமி சார், நம்ம நட்சத்திர நண்பர்கள் அறக்கட்டளை சார்பாக நம்ம வைகை ஆற்றுல பாத்தீங்கன்னா நிறைய பேர் அசுத்தம் பண்றாங்க. அதே மாதிரி இந்த இறங்குற இடத்துல இந்த பாசத்தை போக்குறவளமா ஏன்னா டக்குன்னு வலிக்கு விழுந்துருவாங்க. அசுத்தம் செஞ்சதுனால, சிறுநீர் கழிச்சதுனால ரொம்ப மாசா இருக்கு. அதெல்லாம் சுத்தப்படுத்தி அதுல பெயிண்ட் அடிக்கிறாங்க. அதே மாதிரி சிசிடிவி கேமரா எங்கேயுமே கண்ட இடத்துல குப்பை கொட்டக்கூடாதுன்னு இருநூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட சிசிடிவி கேமரா பொருத்தி அதை கண்காணிக்கிறாங்க. யாரும் கண்ட இடத்துல குப்பை போடுறாங்க, பாட்டில உடைச்சு போடுறாங்க, மழை ஜலம் கழிக்கிறாங்க. இதெல்லாம் வைகை நீரை எப்படியாவது பாதுகாக்கணும், மதுரை வைகையை எப்படியாவது புனிதமாக்கணும், அந்த சேவையை நிறைய பண்ணிக்கிட்டு வர்றாரு.